ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சாமியின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பண்ணுகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே ஆன்மலாபம் கூடும். அத்துவித ஆனந்த அனுபவ இடையீடு என்ற தலைப்பில் ஆறாவது பாடலில் பெருமான் திருப்பொதுவில் திருநடம் நான் சென்று கண்ட தருணம் சித்தி எனும் பெண்ணரசி எத்தி என் கைப்பிடித்தால் கருப்பறியாது என்னை அதன் முன் கலந்த புத்தி எனும் ஓர் காரியைதான் கண்டளவில் கனிந்து மகிழ்ந்திடுமோ, விருப்பமுறா என்னை முனிந்து விடிந்திடுமோ, நேயம் விளைந்திடுமோ, இவர்க்கு நிதம் சண்டை விளைந்திடுமோ, திருப்பொதுவில் இருவருக்கும் சந்ததி உண்டோமோ தடைபடுமோ, திருவுளம்தான் சற்றும் அறிந்திலேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். அதாவது சித்தி என்பது நினைத்த பொருள் கையில் கிடைப்பது. எப்படி கிடைக்கும்? சித்தி என்பது மனதின் செயல்பாடு. புத்தி என்பது செயல்பாடு அறிவுடன் கூட வேண்டும். காரிகை என்பது இருள். அதாவது திருப்பொதுவில் திருநடனம் நான் சென்று கண்ட தருணம் சித்தி எனும் பெண்ணரசி என் கைப்பிடித்தாள். உலக உயிர்கள் எல்லாவற்றிற்கும் பொதுவானது ஜனன வேதனை, மரண வேதனை, நரக வேதனை தாண்டி உடலையும் உயிரையும் வருத்துவது பசி வேதனை. இந்த உலகில் அறம் விரும்பி செய்தவன் நல்ல வசதி வாய்ப்புடன் இன்பம் அனுபவிக்கிறான். அறத்தை விரும்பாதவன் அன்று இன்று துன்பம் அடைகிறான். இதனை கடவுளார் இலர் பலராகிய காரணம் நோற்பர் சிலர் நோலாதர் பலர் என்பார். அறத்தால் விளைவது பொருள், பொருளால் விளைவது இன்பம். உலக உயிர்கள் எல்லாவற்றிலும் நிறைந்து விளங்குகின்றான் இறைவன் என்பதை உணர்வதே ஈஸ்வர பக்தி என பெருமான் கூறுவார்கள். மேலும் உயிருள் யாம் எம்முள் உயிர் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பார். உயிரெல்லாம் பொதுவில் உளம்பட நோக்குக, செயரெல்லாம் விடுகன செப்பிய சிவமே எனவும், உயிரெல்லாம் நீ ஒரு திருநடம் புரியும் பொது இடம் என நான் அறிந்தேன் என்பார். மேலும் ஆடுகின்ற சேவடிக்கு ஆளாகி மாளாத ஆக்கை பெற்றேன் என்பார். திருநடம் நான் சென்று கொண்ட தருணம், சென்று கண்ட தருணம். பெருமான் திருநடம் நடராஜபதி மாலை 4634ஆம் பாடலில் யோக ஞானம் இறைவன் செய்ய சொல்லியதாக கூறுகிறார். ஆனால் அவர் நம்மை யோக ஞானம் செய்ய சொல்லவில்லை. நம்மை பெருமான் அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே வழிபாடு என உறுதிபட கூறி, மேற்படி ஒழுக்கமில்லாமல் விரதம், ஜபம், தியானம், தவம், யோகம், ஞானம் முதலியவை செய்கின்றவர்கள் கடவுள் அருளுக்கு சிறிதும் பாத்திரமாகார்கள். அவர்களை ஆன்ம விளக்கம் உள்ளவர்களாகவும் நினைக்கப்படாது. ஜீவகாருண்யமில்லாது செய்யப்படுகின்ற செயல்களெல்லாம் பிரயோஜனமில்லாத மாயஜால செய்களை என உறுதிபட கூறுகிறார். பெருமான் நமக்கு கண்ணோட்டமாகிய தயவால் நாம் தினசரி பலகாலம் செயல்பட கல்லாய மனம் கரையும். தினசரி ஜீவகாருண்யம் செய்ய செய்ய எல்லா உயிரும் தம்முயிர் போல் எண்ணி செயல்படுவதால் உயிரில் காற்றின் இயக்கமாகிய மனம் பேதமற்று செயல்பட உயிர் உணர்வாகி ஆன்மா நெகிழ நெகிழ்க, மனமுருக, கண்களில் நீர் பெருக, அழுது அழுது அறிகின்ற போது உயிருணர்வு அருள் உணர்வாகும். இதனை வானத்தின் மீது மயிலாட கண்டேன், மயில் குயில் ஆச்சுதொடி என்பார். வானத்தின் மீது மயில் ஆடுவது சிலிர்ப்பு, அதன் உள் குயில் நாதம், நம்முள் நாதம் கேட்கும். இவ்வாறு நம்மை திருநடம் காண அறிவுறுத்துகிறார். சித்தி எனும் பெண்ணரசு என் கைப்பிடித்தாள். சித்தி என்பது பெண்ணிடை மனம். நாம் தினசரி செயல்பட மனம் அடங்கி நம் செயல்பாடு அறிவுடன் கூட வேண்டும். மனமாகிய காற்று அறிவாகிய ஒளியுடன் கூடுவதை கைப்பிடித்தாள் என்கின்றார். கருப்பரியா என அதன் முன் கலந்து புத்தி எனும் ஓர் காரிகைதான் கண்டளவில் கனிந்து மகிழ்ந்திடுமோ? இருளறியா என்னை, அதாவது உபகாரத்தால் ஆற்றல் கூடி இறையாற்றல் நம்முள் கூட கூட உயிர்பொருள் ஒளிப்பொருள் கூட கூட இருள் நீங்கி ஒளி கூட அறிவு என்பதில் காரிகை என்னும் அறியாமை ஆரிய காரிகை எனும் அறியாமை நம்மை விட்டு நீங்கப் போகிறது. அறியாமை எனும் இருள் நாம் செய்த ஜீவகாருண்யத்தால் விலக எதுவரை பயணம் போய் உள்ளோமோ அதுவரை கண்டு மகிழ்வோம். பயணம், இந்த பயணம் நாதம், பரநாதம், பரவிந்து, சிவதுரியம், குருதுரியம், பரதுரியம் அதற்கு மென்மேலும் விரிகிறது என சர்க்குருவாகிய நம் பெருமான் என் அறிவு இப்பொழுது அண்டாண்டங்களுக்கு அப்பால் செல்கிறது என்கின்றார். விருப்பமுறாது என்னை முனிந்து விடிந்திடுமோ, மோகம் விளைந்திடுமோ, நேயம் விளைந்திடுமோ, இவருக்கு நிதம் சண்டை விளைந்திடுமோ என்கின்றார். விருப்பம் கொள்ளாமல் என்னை வெறுத்து நீங்குமோ எனில் நீங்காது. காரணம், பெருமான் கூறும் வார்த்தையாவும் இறைவனின் வார்த்தை என 100% நம்பி அவநம்பிக்கை கொள்ளாது தினசரி ஜீவகாருண்யம் செய்ய செய்ய ஏற்றுக்கொள்ளும். மனம் செயல்பட செயல்பட அறிவாகிய அறத்துடன் கூட புண்ணிய பலன் கூடும். திருப்பொதுவில் இவருக்கும் சன்னதி உண்டாமோ? மனமும் அறிவும் சேர சேர எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ என்பார் பெருமான். நாம் காலம் உள்ளவரை தினசரி தடைபடாது ஜீவகாருண்யம் நம்பி செய்ய செய்ய பெருமான் நம்முள் புருவமத்தியில் சபை என உளமென தான் அமர்ந்து தயவு ஒளியுடன் அருள் ஒளி கூட கூட அருள் ஒளி கூட கூட எல்லாம் செயல்கூடும். ஆனந்த நடனம் பொதுவில் கண்ட தருணத்து, அதாவது அருமருந்து ஒன்று உண்டு, அருமருந்து ஒன்று என் கருத்தில் அடைந்து அமர்ந்ததுதான் காணந்த மதத்தாலே காரமறைப்படுமோ, கடும் அகங்காரமாகி எந்தன் கருத்தில் உறைந்திடுமோ, உணர்ந்த மறக்கொள்ளும் போது இனி காரமும் தகுமோ, உனக்கசந்து குமட்டி எதிர் எடுத்திட நேர்ந்திடுமோ, நானந்த உளவறிந்து பிறருக்கு ஈய உருமோ, நல்ல திருவுள்ளம் எதுவோ அறிந்திலேனே என்கின்றார். ஆக அருட்பெருஞ்சோதி அனுபவம் என்பது உன்னை பார், உன் உள்ளே என்னை பார், ஊரை பார்த்து ஓடி ஒளியாதே அம்மா என்கின்றார். ஆக தனுகரணாதிகள் தாம் கடந்து அறியும் ஒரு அனுபவமாகிய அருட்பெருஞ்சோதி எனவும், உணமுணமுணர்வாய் உணர்வெல்லாம் கடந்து அனுபவத்திற்கு அப்பாற்பட்டது அருட்பெருஞ்சோதி எனவும், பொது உணர் உணரும் போதலால் பிரித்து அது எனில் தோன்றாத அருட்பெருஞ்சோதி எனவும், உளவு ரகசியம் அறிந்தால் ஒழிய மற்ற அதனை அளக்க முடியாது அளவினின் அளவாம் அருட்பெருஞ்சோதி எனவும், இந்த உளவை அறிய 8 2 7 முதற்படி நெருங்கி நின்று நமக்கு உதவுவது அருட்பெருஞ்சோதி எனவும், 8 என்பது அகரம், ஆன்ம சிற்றணு ஒளிக்குள் ஒளியாக இறைவன் மறைந்துள்ளார். 2 என்பது இந்த ஒளியும் காற்றின் இயக்கமாகிய மனத்தின் செயல்பாடும் நெருங்கி நின்று செயல்படுகிறது எனவும், நாம் பிற உயிரின் முதல் துன்பமாகிய பசியை நீக்க நம்முள் ஆன்மா பிரகாசம் அடையும். பிரகாசத்தில் இருக்கும் பிரகாசம் இறைவன். அந்த இறைவனின் உள்ளொளிவு அசைவு நடனம் என்பது காற்றின் இயக்கம். இந்திரியமும் கரணமும் செயலற்று போகும்போது நாத ஒளி நம்முள் கேட்போம். இதுதான் ஆனந்த நடமனம் பொதுவில் கண்ட தருணத்தை என்கின்றார். பொது என்பது புருவ மத்தியின் உள் ஒளிக்குள் ஒளியாக இறைவன் மறைந்துள்ளான். தயவு மேலிட்டால் மனமுருக கண்களில் நீர் பெருகி அல அல நம் சிறுமையும் அவர் நமக்கு உதவிய பெரும் கருணையும் எண்ணி எண்ணி நாம் நம் தரத்திற்கு தக்கவாறு ஜிவகாருண்யம் செய்வதற்கு எவ்வளவோ அவ்வளவு நம் வாழ்க்கையில் அனுபவமாக்கி நம் ஆற்றல் கூட கூட அவையெல்லாம் எண்ணி எண்ணி கண்களில் நீர் பெருகி உடம்பெல்லாம் ஊட்டெடுத்து ஓடி நிறைவு பெறும்போது ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீர் குறைய குறைய தயவினால் தயாவண்ணம் ஆக ஆக சித்தியல் காற்றில் இயக்கமாகிய மனம் தயவு செயல் செய்ய செய்ய சித்தியல் ஒளியின் இயக்கமாகிய அறிவுடன் சேர்க்க அருள் எனும் இறைவனின் தயவு சீ எனும் ஒளியும் வா எனும் காற்றும் எவ்வாறு கூடுகிறது என நம் அறிவின் கண் விளங்கும். சுத்த சன்மார்க்க கொடி அனுபவம் இதனை பேருபதேசத்தில் கூடுகிறார். கூ என்பது இருளை நீக்கி ரூ எனும் ஒளியை வழங்கக்கூடிய என்னுடைய அருட்பெருஞ்சுதரேவனாகிய சர்க்குருவே என போற்றுகிறார். சத்தியல் அனைத்தும் சித்தியல் முழுவதும் அத்தகை தெரிந்த அருட்சிவ குருவே என்கின்றார். இந்நிலை கூடினால் கேட்பவையெல்லாம் கேட்பித்து என்னுள்ளே வேட்கையின் விளங்கும் எவ்வித மலமற்ற சர்க்குருவே என்கின்றார். எனது மூலமலம் நான் உண்டாகிறது, நான் மாயை ஆசையால் பற்றியது, பற்றியிருந்து வெளியேற முடியாமல் மாமாயை ஆனது. மாமாயை தயவின்மையால் இருளை சேர்த்து விட்டது. இதனை போக்க விருப்ப அதிதீவிர பக்குவ நன்முயற்சி கொண்டு நம் தரத்துக்கு தக்கவாறு தினசரி பலகாலம் அறமீறாது ஜிவகாருண்யம் செய்ய செய்ய தயவினால் தயாவண்ணம் ஆக ஆக எல்லா மலமும் அடிபட்டு நாதம் கேட்போம். நாதத்தின் மேல் பரநாதம் கேட்போம். பரநாதத்தின் மேல் பொன்னொழி காண்போம். பொன்னொழி மேல் பேரொளி காண்போம். அதற்கு மேல் அமுதம் கலக்கும் என்கின்றார். இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. வாழும் காலமுறை சிவகாருண்யம் தினசரி தவறாது பெருமான் கூறியவாறு செய்து புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கம் பொருந்தி பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விஷயம் புரியாத மனமும் பிரியாத சாந்தம் அறிவு தளராத நிலையும் வேறொன்று எண்ணாத நிறையும் நின் அருள் நெறி என்று மனவாத மனம் கிட்டினாலே போதும் குருநாதா என நாம் தினசரி ஜிவகாருண்யமே கடவுள் வழிபாடாக்கி நாம் செயல்பட்டால் போதும்.
அருமருந்து, அதாவது மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட என்பார். இவ்வாறு நீ ஓடி நிரம்பும் போது மனம் வீசும். அதாவது கற்பூரம் மணக்கின்றது கணவர் என் உடம்பு முழுவதும், கற்பூரம் மணக்கின்றது என் உடம்பு முழுவதும், கணவர் திருமேனியில் கலந்த மனம் அதுதான் என்பார். காணாந்த மதத்தாலே காரமறைப்படுமோ, கடும் அகங்காரமாகி என் கருத்தில் உறைந்திடுமோ. காணல் நீர் என்போம், அதாவது கோடை வெயில் ரோட்டில் அடிக்கும் பொழுது நீர் ஓடுவது போல் தெரியும், ஆனால் அது உண்மை அல்ல. அதுபோல மதங்கள் யாவும் இறைவன் உள்ளது போல் காட்டியுள்ளது, ஆனால் உண்மை இல்லை. அதனால்தான் பன்னெறி சமயங்கள் மதங்கள் என்றிடும் ஓர் உலக நெறி பரவியது, அதனால் செந்நெறி அறிந்திலர் என்கின்றார். அது கலந்தா வெளியே வர முடியாதபடி ஆகிவிடும். என்னுடைய மதம் உயர்ந்தது எனும் அகங்காரம் என்னுடைய அறிவில் உறைந்துவிட்டால் பேருற்ற உலகில் ஒரு சமய மத நெறிகளெல்லாம் பேய் பிடிப்புற்று பெச்சு பிள்ளை விளையாட்டென உணர்ந்திடாது உயிர்கள் பல பேதமுற்று அங்கும் இங்கும் இறந்து வீண் போயினர். இந்நிலை தவிர்த்து பேதம் நீங்கி ஈரமும் அன்பும் கொண்டு இன்னொருள் பெற்றேன் இனித்த ரசமாக்கி அருளமுது உண்ணலாம். அப்படி இல்லை என்றால் ஒருமை உணர்வு வராது, பேதமும் நீங்காது. ரசத்தை பற்றி நினைத்தாலே குமட்டி கொண்டு வாந்திதான் வரும். எனவே நான் அந்த உளவறிந்து எட்டிரண்டு அறிவித்து பட்டி மண்டபத்தில் என்னை பதித்தமை தந்தையே என இப்பாடலில், அதாவது புத்தி, இப்பாடலில் பெருமான் சித்தி, புத்தி, காரிகை, கோபம், சண்டை எவ்வாறு கலக்கும், அறியாமை இவைகளெல்லாம் எவ்வாறு நீங்கும் என தெளிவாக நாம் அறிய இப்பாடலில் பெருமான் பகர்கிறார். ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குலைமலாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.